நெல்லை மாவட்டம் திருநெல்வேலியிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது மணிமூர்த்தீஸ்வரம். இங்கு ஆசியாவிலேயே ராஜகோபுரத்துடன் தனி மூலவராக அமைந்திருக்கும் விநாயகர் ஆலயம் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. 8 நிலை மண்டபங்கள், 3 பிரகாரங்கள், கொடிமரத்துடன் கூடி அமைந்திருக்கிறது இந்த ஆலயம். இந்த கோவிலின் மூலவரான விநாயக பெருமான் நீல சரஸ்வதியை தன் மடியில் அமர்த்தி வைத்தபடி காட்சி தருகின்றார். தன்னுடைய 32 தோற்றங்களில் 8வது வடிவமாக போற்றப்படும் உச்சிஷ்ட கணபதியாக இத்தலத்தில் விநாயக பெருமான் அருள்பாலித்து வருகிறார். சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவிலில் ஆடி மாத மகா சங்கடகர சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதற்காக மாலையில் நடை திறக்கப்பட்டதும் சன்னதி முன்பு 108 கலசங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தொடர்ந்து சங்கல்பம் செய்யப்பட்டு நெய், பொறி, அருகம்புல், மோதகம் போன்றவைகளால் கணபதி ஹோமம் நடைபெற்று மகா பூர்ணாகதியானது நடைபெற்றது. பின்னர் மூலவர் உச்சிஷ்ட கணபதிக்கும் உற்சவர் விநாயக பெருமானுக்கும் மாப்பொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம் கொண்டு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட 108 கலச கும்ப அபிஷேகமும் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் கொலுவீற்றிருந்த மூலவர் உச்சிஷ்ட கணபதிக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. உற்சவர் விநாயக பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் கோவிலை வலம் வந்தார். ஆடி மாத தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று விநாயகருக்கு விரதமிருந்து வழிபடுவதால் கேது தோஷம் நீங்கும், திருமண தடைகள் அகலும், குடும்பத்தில் இருக்கும் பொருளாதார கஷ்ட நிலை நீங்கும் என்பது பெரியவர் வாக்கு. ஏராளமான பக்தர்கள் மகா சங்கடகர சதுர்த்தியில் கலந்து கொண்டு விநாயக பெருமானை தரிசனம் செய்தனர். மரக்காணம் அருகே கந்தாடு ஊராட்சியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற செல்லியம்மன் கோவில். இக்கோவில் ஆடி மாதம் 9ஆம் ஆண்டு திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கந்தாடு கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் இருந்து சுவாமி ஊர்வலத்துடன் மேளதாள இன்னிசை வாத்தியங்களுடன் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடங்களை ஊர்வலமாக எடுத்து வந்து செல்லியம்மனுக்கு பாலபிஷேகம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கந்தாடு, மரக்காணம், ஆலந்தூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்தும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆவணிப்பூர் கிராமம் ஸ்ரீ துர்க்கை காளியம்மனுக்கு ஆடி மாதம் 4வது செவ்வாய்க்கிழமை கூழ்வார்த்தல் மற்றும் செடல் திருவிழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ துர்க்கை காளியம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து முதலில் பூக்கரகங்கள் மற்றும் சக்தி கரகம் கிராம வீதி உலா நடைபெற்றது.
தொடர்ந்து விரதமிருந்த பக்தர்கள் சடல் குத்திக் கொண்டு ஆட்டோ, டாடா ஏஸ் போன்ற பல்வேறு விதமான வாகனங்களை இழுத்துக் கொண்டு ஊர்வலமாக வந்தனர். மேலும் சிறிய வடிவிலான தேரின் முன்பு அங்க பிரதர்ஷனம் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆல கிராமத்தில் எழுந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ யமதண்டீஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ கணபதிக்கு மகா சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், விபூதி மற்றும் பூஜிக்கப்பட்ட கலச நீர் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி வள்ளுவர் நகரில் கடந்த வரலட்சுமி நோன்பன்று ஒரு வீட்டில் சௌடம்மன் சுவாமி வடிவமைத்து வைத்து வழிபட்டனர். அப்போது சௌடம்மன் பால் குடித்த அதிசய நிகழ்வு நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவரும் அம்மனுக்கு பால் ஊட்டினர். தற்போது இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. தஞ்சையை அடுத்த புன்னை நல்லூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள அம்மன் புற்று மண்ணாலானது. அதனால் அபிஷேகம் எதுவும் செய்யப்படுவதில்லை. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மண்டலம் தைலக்காப்பு மட்டுமே சாற்றப்படுகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் முத்துப்பல்லக்கு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதையடுத்து கடந்த 10ஆம் தேதி பால்குட விழாவும் அம்மன் முத்துமணி சிவிகையில் புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட பல்லக்கில் உற்சவர் அம்மன் எழுந்தருளி முத்து பல்லாக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதையடுத்து விழாவின் நிறைவு நாளாக ஆகஸ்ட் 12 அன்று அம்மனுக்கு புஷ்ப அலங்காரமும், துர்க்கை அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரமும், எழுந்தருளும் அம்மனுக்கு ரத்னாபரண அலங்காரமும் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரபல நாதஸ்வர கலைஞர்களின் சிறப்பு நாதஸ்வரம் மற்றும் வயலின் இசை ஆகியவை சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தும் இசை நிகழ்ச்சியை கண்டும் ரசித்தனர். தேனி அருகே அல்லி நகரத்தில் வீர சின்னம்மாள் திருக்கோவில் ஆடி திருவிழா நடைபெற்றது. தேனி அருகே அல்லி நகரம் பகுதியில் பாண்டியன் நகர் அமைந்துள்ளது. இந்நகர் பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த வீர சின்னம்மாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆடி திருவிழா நடைபெற்றது. முதல் நாள் திருவிழாவில் பெருமாள் கோவிலிலிருந்து கரகம் எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக மாவிளக்கு எடுத்தல் மற்றும் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றன.
தொடர்ந்து காலை முதல் சிறப்பு அன்னதானம் தொடங்கி மூன்றாம் நாள் மாலை வரை அன்னதானம் நடைபெற்றது. மேலும் இந்த திருவிழாவை முன்னிட்டு வீர சின்னம்மாளுக்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றன. இந்த சிறப்பு பூஜையில் தேனி மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழா ஏற்பாடுகளை வீர சின்னம்மாள் கோவில் நிர்வாகிகள் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. புதுச்சேரி அடுத்த தொண்டமாநத்தம் அருள்மிகு ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழா கடந்த 10ஆம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து விழா நாட்களில் தினமும் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வெள்ளை விநாயகர், ஸ்ரீ கங்கை அம்மன், ஸ்ரீ ஐயனாரப்பன், ஸ்ரீ செங்கல்நீர் அம்மன் ஆகிய சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் MLA மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் ஆகியோர் கலந்து கொண்டு தேரோட்டத்தை வடம் பிடித்து தொடங்கி வைத்தார்கள். தேரோட்டமானது 4 மாட வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் கோவில் பிரகாரத்தை வந்தடைந்தது. தேரோட்டத்தில் 400 கிலோ மற்றும் 200 கிலோ கோழிக்கறியுடன் மணக்க மணக்க தலைவாழை இலையில் 3000 பேருக்கு கறிவிருந்து பரிமாறப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கறிவிருந்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். தேரோட்டத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.